Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, அந்த ஒன்னே ஒன்று விட்டு விலகுங்கள். ஆதார வசனம் நீதிமொழிகள் 25ஆம் அதிகாரம் 4வது வசனம். வெள்ளியினின்று களிம்பை நீக்கிவிடு, அப்பொழுது தட்டானால் நல்ல உடைமை பிறக்கும். பிரசங்கி 10ஆம் அதிகாரம் 1வது வசனம். செத்த ஈக்கள் தைலக்காருடைய பரிமள தைலத்தை நாறி கெட்டு போகப்படும். ஞானத்திலும் கனத்திலும் பேர் பெற்றவனை சொற்ப மதியீனமும் அப்படியே செய்யும். தேவனுக்கு பிரியமானவர்களே, உங்கள் வீட்டை சுற்றி நறுமணமுள்ள பூச்செடிகள் வைத்திருக்கிறீர்கள் என்று வைப்போம். உங்கள் வீட்டிற்கு யார் வந்தாலும் உடனே கேட்பது, சூப்பர் ஸ்மெல், என்னென்ன செடிகள் வைத்திருக்கிறீர்கள் என்று ஆவலுடன் கேட்பார்கள். நீங்கள் ஜன்னல் கதவுகளை திறக்காவிட்டாலும் இந்த நறுமணம் வரும். ஒரு நாள் இதனூட ஒரு பேடு ஸ்மெல் வருகிறது. அன்று அதை கவனிக்காமல் விட்டுவிட்டீர்கள். ஏனென்றால் இதையும் தாண்டி அந்த மல்லிகையின் நறுமணம் வீசுகிறது. சிறிது நாட்களிலேயே மல்லிகையின் நறுமணமே இல்லை. இந்த பேடு ஸ்மெல் தான் தூக்கலாக வீடு முழுவதும் இருக்கிறது. இப்பொழுது வீடு முழுக்க தேடுகிறீர்கள். இறுதியாக ஒரு சின்ன எலிக்குட்டி செத்தது கண்டுபிடித்து அதை தூர எறிந்துவிட்டு அந்த இடத்தை என்னென்னவோ தெளித்து சுத்தமோ சுத்தம் செய்கிறீர்கள். பின் பழையபடி அந்த நறுமணம் வீடு முழுக்க மணக்கிறது. அதுபோல உங்கள் வீட்டில் வேத வாசிப்பு, ஆராதனை, துதி, நன்றி செலுத்துதல், குடும்ப ஜெபம் எல்லாம் ஒழுங்காக நடக்கிறது. ஆண்டவருக்கு உண்மையும் உத்தமமாய் நடக்கிறீர்கள். தேவனுக்கு பயந்து நடக்கிறீர்கள். இதெல்லாம் நறுமணம். ஆனால் உங்களது இருதயத்தில் ஒரு சமாதானம், தைரியம், தெளிவு இல்லை. தேவனுடைய ஆசீர்வாதமும் இல்லை. என்னவோ வெறுமனே உழைப்பது போல தோன்றுகிறது. ஆவியானவர் இன்று நம்மோடு இடைபடுவது இதுதான். நீங்கள் நல்லவர் தான், ஆவிக்குரிய காரியங்களை எல்லாம் செவையாய் செய்கிறீர்கள். அந்த ஒன்னே ஒன்று உங்களை கீழே தள்ளுகிறது. அதற்கு நீங்கள் அடிமையாகி இருக்கிறீர்கள். பாருங்கள், மக்கள் இப்படி மற்றவர்களை பற்றி பேசுவதை நாம் கேட்டிருக்கிறோம். ஏன் நாமே கூட பேசியிருக்கிறோம். பாவம் நல்லவர் தான், ஆனால் அந்த ஒன்றில் அவர் கொஞ்சம் வீக். இவங்க நல்லவங்க தான், ஆனால் கொஞ்சம் பிடிவாதம், மன்னிக்கவே மாட்டாங்க. மற்றபடி நல்லவங்க தான். இவருக்கு அந்த ஒன்னே ஒன்று கொஞ்சம் குடிப்பார். அவருக்கு அந்த ஒன்னே ஒன்று தான் கொஞ்சம் பொறாமைப்படுவார், நண்பர்களை பிரித்து விடுவார். இவர் கொஞ்சம் கோல் மூட்டுகிற சுபாவம், மற்றபடி அவர் நல்லவர் தான். இவர் கொஞ்சம் தன்னையே தூக்கி வச்சு பேசுவார், மற்றபடி அவர் நல்லவர் தான். இப்படி ஒவ்வொருவருக்குள்ளும் அந்த ஒன்னே ஒன்று தேவனுக்கு அருவருப்பானது. பல முறை ஆவியானவர் உணர்த்தியும் கண்டித்தும் விட்டு விடாமல், விட்டு விலகாமல், சரி செய்து கொள்ளாமல் இருப்பதால் அவர்களுடைய ஆவிக்குரிய காரியம் இப்போது நாற்றம் எடுக்க ஆரம்பித்து விட்டது. இந்த ஒன்னே ஒன்று அல்லது ரெண்டு அல்லது மூணு அவரவர்களுக்குத்தான் தெரியும் என்ன உள்ளே இருக்கிறது. இந்த வேண்டாதவைகள் உங்களுக்குள் இருக்கும் வரை மற்றவர்களுக்கு லாபம் இல்லாவிட்டாலும் நஷ்டம் இல்லாவிட்டாலும் உங்களுக்கு நஷ்டம். பாருங்கள், உங்களுக்கு தான் நஷ்டம். உள்ளே வந்து அரித்து கொண்டே இருக்கும். ஏனென்றால் அது மக்களுக்கு பளிச்சென்று தெரிகிறது.
உங்களுக்கும் பளிச்சென்று தெரிகிறது. துதிக்கும் போது ஜெபிக்கும் போது நடுவே வந்து நிற்கிறது. உங்கள் மனம் பேதலிக்கிறது. தேவன் இதை வைத்துக்கொண்டு எப்படி நீ என்னிடம் வரலாம் என்பாரோ, உனக்கு ஆசீர்வாதமாக நான் இருக்க மாட்டேன், உன்னோடு இருக்க மாட்டேன் என்பாரோ போன்ற கேள்விகளை உங்களை விசனமடைய செய்கிறது. தேவன் மனிதன் அல்லங்க இப்படியெல்லாம் சொல்ல செய்ய. அவர் உங்களை ஜெனிப்பித்த தேவன், அக்கறையுள்ள தேவன். அவர் உங்களுக்குள்ளேயும் உங்கள் மூலமாயும் செய்வதற்கு அற்புத திட்டங்கள் வைத்திருக்கிறார். அதை செய்ய விடாதபடி இவைகள் தடுக்கின்றன. ஒரு ஈ தானே தைலத்திற்குள் கிடக்கிறது என்று அசால்ட்டாக விடக்கூடாது. அந்த ஈ வந்து விழுந்த உடனே வெளியே எடுத்து போட்டிருக்க வேண்டும். விட்டுவிட்டீர்கள். இப்போது அது செத்து முழு தைலத்தையும் கெடுக்கிறது. இப்படி அந்த ஒன்றுதானே என்று அசால்ட்டாக விடாதீர்கள். 100% பர்ஃபெக்ட் யாரும் இல்லை என்பது உண்மைதான். ஆனால் அவரவர்களுக்கு ஆவியானவர் உணர்த்துவதில் 100% நீங்கள் கீழ்ப்படிந்து விலக வேண்டியதில் விலக வேண்டும், விட்டுவிட வேண்டி விட்டுவிட வேண்டும், சரி செய்ய வேண்டி சரி செய்ய வேண்டும். நினைக்கிறேன் ஆனால் முடியவில்லை என்று பரிதவிக்கும் மக்களே, இன்று என்னென்ன காரியங்கள் உங்கள் நறுமண வல்ல வாழ்வு, தேவ பிரசன்னம் இவற்றை கெடுக்கிறதோ அவைகளை தேவ சமூகத்தில் அறிக்கையிட்டு கிருபை பெற்று விடுதலையாகுங்கள். விடுதலை அப்பா என்று சொல்லும் அந்த வினாடிலேயே நீங்கள் விடுதலை பெற்று விட்டீர்கள். இதற்கு ஏதாவது உணர்வு பூர்வமாக உணர வேண்டும் என்று நினைக்காதீர்கள். நம்பிக்கை, அவ்வளவுதான். நாம் விசுவாசிக்கப்பட்டிருக்கிறோம், நம்பிக்கை. நாம் கழுவப்பட்டிருக்கிறோம் இயேசுவின் இரத்தத்தினால், நம்பிக்கை. நாம் நிச்சயம் வாழ்வோம், இது நம்பிக்கை. அதே போலத்தான் நிச்சயம் விடுதலை தருவார். விடுதலையாகி விட்டேன், இனி அந்த ஒன்று என்னை அடிமையாக்க முடியாது. விட்டுவிட்ட விலகின அந்த காரியத்தை நான் மறுபடியும் திரும்பி பார்க்க மாட்டேன், செயல்படுத்த மாட்டேன் என்ற உறுதியும், நான் இப்போது பஞ்சை போல வெண்மையாக்கப்பட்டு விட்டேன் என்ற நம்பிக்கையும் வேண்டும். இப்பொழுது எல்லா களிம்புகளும் நீக்கப்பட்டு சுத்த வெள்ளியாகிவிட்டீர்கள். இனி அந்த சுத்த வெள்ளியாகி உங்களை கொண்டு தட்டானாகிய தேவன் அற்புத பாண்டமாக செய்வார், மாற்றுவார், நிரப்புவார், கொடுப்பார், தன்னுடைய நறுமணத்தை நிரப்பி பயன்படுத்துவார். இப்போது உங்களுக்குள் ஒரு ஆனந்தம், எடுபடாத சந்தோஷம் உண்டாகும். இனி உங்கள் ஜெபம் சங்கீதம் 141 2வது வசனத்தில் சொல்லப்பட்டபடி உங்கள் விண்ணப்பம் தேவனுக்கு முன்பாக சுகந்த வாசனையாக எட்டும். உங்களது கையெடுப்பை அவர் அந்தி பலியாக ஏற்றுக்கொள்கிறார். இதுவரை ஜெபித்த விண்ணப்பத்த அத்துணைக்கும் வரிசையாக பதில் வந்து கொண்டே இருக்கும். ஜெபிக்கலாமா? தகப்பனே, நெடுநாளாய் என்னை உறுத்தி கொண்டிருந்த அந்த ஒன்னே ஒன்றை இதோ உங்கள் சமூகத்தில் வைத்து விட்டேன். அந்த ரெண்டை, அந்த மூன்றை, அந்த நான்கை உடைய சமூகத்தில் வைத்து விட்டேன். இனி அவைகள் என் வாழ்வில் மறுபடியும் நுழைவது இல்லை. என்னை முற்றிலும் மன்னித்து விடுதலையாக்கி கழுவி வெளிச்சமாக்கும் அப்பா. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். ஹல்லேலூயா.